அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தக்காளி தொக்கு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு கிலோவுக்கு பெரிய பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அது கூடவே நல்ல பெரிய அளவில் துண்டு ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து புளி வடுத்து எடுத்திருக்கேன். இந்த புளி வந்து எதிர்ப்புளி கடைசியில் ஊற்றுறதுக்காண்டி தேவையான அளவுக்கு நம்ம வந்து வரமிளகா எடுத்துக்கலாம். இஞ்சியை வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். நான் வந்து பதினஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து இஞ்சியையும் அது கூடவே இந்த வரமிளகாயையும் நம்ம வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் அது நல்லா அரைப்படும். தக்காளி கூட சேர்த்து அரைக்கும்போது அது வந்து ஒன்றுக்கு ரெண்டாக அடைப்பட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வராது. அதனால் மிளகா, இஞ்சி, அது கூட ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா ஜாஸ்தி குவான்டிட்டியில் இருக்கிறப்ப நல்லா அரைப்படாது, கொஞ்சமாக இருக்கிறப்ப அரைப்படும். அதனால தான் இப்போ நம்ம வந்து அதை மூணையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நல்லாவே அரைஞ்சி வந்திருக்கு. இப்போ மீதம் இருக்க தக்காளி எல்லாத்தையும் நம்ம பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நிறைய தக்காளி இருக்குது, அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிக்சி ஜாரில் வந்து இந்த தக்காளிகளை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேட்ச் வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நிறைய தக்காளி இருக்கிறதுனால ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம அரைச்சி எடுத்ததை வந்து ஊற்றிக்கலாம். மீதம் இருக்க எல்லா தக்காளிகளையும் இதே மாதிரி நாம் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த தக்காளி தொக்கு வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எல்லா தக்காளியுமே நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த தொக்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் இதை வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிறலாம். ஏன்னா அப்போ தான் சுற்றி தெறிக்காது. ஏன்னா இந்த தொக்கு சுருங்கி வர்றப்ப சுற்றி வந்து ஸ்ப்ரெட் ஆகும். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நம்ம கொஞ்சம் கூடுதலாகவே நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்குறப்ப இந்த தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கருவேப்பிலையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்க்கும்போது அடுப்பை ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம், இல்லைன்னா ரொம்ப தெறிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா தக்காளி தொக்கு இதெல்லாம் எண்ணெய் கூட சேர்ந்து நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். இந்த தக்காளி தொக்குக்கு வந்து ஒரு பொடி வந்து நம்ம அரைக்கணும். அது ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு. இதை வந்து நல்லா நம்ம வந்து வறுத்துக்கிறலாம். நல்லா கடுகு வந்து பொரியிற சவுண்டு வந்து கேட்கும். அந்த கேட்குற வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கணும். அதுக்கு மேலே இது பண்ணக்கூடாது, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா கடுகு வந்து கரிய ஆரம்பிச்சிரும். இந்த பொடி நம்ம ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம தொக்குவோட கடைசி பதத்தில் வந்து சேர்த்துக்கலாம். இடையிட்டு இடையிட்டு நம்ம தொக்கை வந்து நம்ம கிண்டி பார்த்துக்கணும், இல்லைன்னா அடிக்கடி பிடிக்க ஆரம்பிக்கும்.
தக்காளி தொக்கு வந்து செய்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மிளகா மிளகாயும் சேர்த்துருந்து இப்போ அது கூடவே மசாலா பொடியும் சேர்த்துருக்கேன். இந்த மிளகுத்தூள் வந்து குழம்பு, சாம்பார் கூட செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதையும் கலந்து விட்டுட்டு அது கூடவே நம்ம வந்து மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம இந்த நேரத்துலேயே வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்த உடனேக்குமே தோசையோ இட்லியோ போட்டு சாப்பிடணுன்னா உடனே சட்னி செய்ய முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி தொக்கு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வந்தவனைக்கு ஈஸியாக போட்டு சாப்பிட்டுக்கலாம். சுடுசோறு மட்டும் வடித்தா போதும். இந்த தொக்கை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு அது கூட தொட்டுக்கிறதுக்கு நம்ம அப்பளம் வச்சுக்கிட்டாவே போதும். ரொம்ப சிம்பிளாகவே நம்ம முடிச்சிடலாம். கடுகு வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. அது கூட பெருங்காயம் சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. இதை சேர்க்குறப்ப இந்த தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டும் நல்லா மணமும் கொடுக்கும். நல்லா ஓரளவுக்கு இந்த தொக்கு வந்து நல்லா சுருங்கி வந்திருக்கு. இன்னமும் கூட சுருங்கணும், ஏன்னா கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியோடு வச்சோம்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வேணால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளி கொஞ்சமாக ஊற்றுறதுனால இந்த தொக்கு வந்து கூடுதல் சுவையாக இருக்கும். இதை வந்து எதிர்ப்புளின்னு சொல்லுவாங்க. எதிர்ப்புளி ஊற்றுறப்ப நல்லா வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த புளியையும் ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடையிட்டு எடையிட்டு திறந்து திறந்து பார்த்து இதை கலக்கிறதுல தான் அந்த தொக்கு வந்து நல்லா வரும். இல்லைன்னா கொஞ்சம் அடி கொடி சுற்றி வந்து அப்பப்போ பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஓரளவு நல்லா சுண்டி வந்திருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மிலே வச்சு இதை மூடி போட்டு வச்சோம்னா கரெக்டான பதத்துக்கு வந்து இந்த தக்காளி தொக்கு வந்துடும். செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் கூடுதல் சுவையாக இருக்கும். நம்ம வந்து ஆறு மாதம் ஆனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி தொக்குக்கு மேலே ஊற்றுறதுக்காண்டி கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொதிக்க விட வேணாம், லைட்டாக சூடு பண்ணால் போதும். இந்த த நல்லெண்ணெய் வந்து இந்த தொக்குக்கு வந்து நல்ல சுவையை வந்து கொடுக்கும். இப்போ நல்லாவே தொக்கு வந்து சுருங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க எண்ணெயும் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தொக்குல வந்து ஊற்றிக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டு விட்டோம்னா ஒரு நல்ல ஒரு ஆறுன பதம் வந்த பின்னாடி பாட்டிலில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரையும் அந்த ஃபெனுக்ரீக்கு கடுகு போட்ட பவுடரையும் நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். அது கூடவே நம்ம காய்ச்சின எண்ணெயும் வந்து ஊற்றிக்கிறோம். இதை எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுக்கணும். ஆறின பின்னாடி நல்லா பாட்டில் க்ளீன் பண்ணி வச்சுருந்து அந்த பாட்டிலை வந்து நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் வச்சுக்கணும். அதில் போட்டு வச்சிட்டோன்னா நல்லா நம்மளுக்கு கேடாகாமல் ஆறு மாதத்துக்கு கூட வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தக்காளி தொக்கு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நல்லாவே ஆறி வந்துருச்சு. இதை வந்து நம்ம பாட்டிலில் போட்டுக்கலாம். கொஞ்சம் செய்கிறதுக்கு டைம் எடுக்கும், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டு பாட்டிலுக்கு வந்திருக்கு. ஆரோக்கியம் மற்றும் எளிய உணவுகளின் தொகுப்புக்கு உங்களுக்கு Madhu Malini's Kitchen பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.